வணக்கம் நண்பர்களே! உங்களுக்கு தெரியுமா? நாம எல்லாரும் சில நேரம் சிந்திச்சா, டென்ஷன்ல இருக்கும்போது நம் நகத்தை கடிக்க ஆரம்பிக்கிறோம். இதுக்கு பின்னால ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான காரணம் இருக்குடா. நம்ம மூளை டென்ஷன்ல இருந்தா அதுக்கு ஒரு தற்காலிக கவனச்சிதறல் தேவைப்படும். அப்பதான் நாம தன்னோட நகம் கடிக்க ஆரம்பிக்கிறோம். அது ஒரு வகை பழக்கமா மாறிடும். சில பேருக்கு நகம் கடிக்கிறது ஒரு டென்ஷனை களைத்துக்கிற வழி. சிந்தனையா இருக்கும்போது அந்த செயல் மூளைக்கு ஒரு சிறிய விடுதலை கொடுக்கிற மாதிரி இருக்கும். பலருக்கு இந்த பழக்கம் குழந்தை பருவத்திலேயே ஆரம்பிக்குது. சில நேரம் அது தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத போது உடல் தன்னோட வழியை தேடுற மாதிரி இருக்கும். ஆனா பாஸ், இந்த பழக்கம் நல்லதா இல்ல? நம்ம நகங்களுக்குள் நிறைய கிருமி இருக்கும். அதை கடிச்சா உடலுக்கு போயிடும், இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இத குறைக்கணும்னா டென்ஷன் வந்தா வேற வழி தேடுங்க. ஆழ்ந்த மூச்சு விடுங்க, சின்ன பந்து அழுத்துங்க, அல்லது வேற ஏதாவது கவனம் திருப்புற வேலை பண்ணுங்க. அப்படி செய்தா உங்க நகங்களும் அழகா இருக்கும், மூளையும் அமைதியா இருக்கும். அடுத்த தடவை நீங்க நகம் கடிக்கணும் போல தோணுச்சுன்னா நினைச்சுக்கோங்க, அது டென்ஷன்ல உங்க மூளை செய்யற சின்ன குறும்பு தான்.